வணக்கம் பங்காளிகளே, இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முக்கியமாக இந்த இதில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு நியூஸ் சேனலில் வந்த ஒரு செய்தியை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த செய்தியை பார்த்துட்டு வாங்க, அடுத்து நம்ம தொடர்ந்து பேசலாம்.
போலீசார் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அப்போது அந்த பெண் திருப்பத்தூர் மாவட்டம் நரியம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவரான ஐம்பத்து ஆறு வயது பாரதி ஸ்ரீ என்பவர் என்பது போலீசாருக்கு தெரிய வந்தது. இருந்த இவர் தற்போது ஊராட்சி மன்ற தலைவராக பதவியில் உள்ளார். இவர் மீது ஏற்கனவே ஆம்பூர், வேலூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் பத்துக்கும் மேற்பட்ட திருட்டு உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பேருந்து நிலையம் மற்றும் கூட்ட நெரிசலாக இருக்கக்கூடிய இடத்தில் பாரதி புகுந்து அங்கிருப்பவர்களின் கவனத்தை திசை திருப்பி திருடுவதும் உதவி செய்வது போல நடித்து திருடுவதும் தான் இவரது ஸ்டைல். இப்படி திருடுவதால் பாரதிக்கு உண்மையில் ஏதோ பண தேவைக்காக இப்படி செய்கிறார் என்று நினைக்க வேண்டாம். இவருக்கு லட்சக்கணக்கில் பணம் இருக்கிறது. ஆனாலும் பாரதிக்கு திருடுவது என்பது ஒரு ஹேபிட்டாக இருந்து வருகிறது. இந்த பழக்கத்தை மாற்றிக்கொள்ளுமாறு அவருக்கு நெருக்கமானவர்கள் பலர் அட்வைஸ் செய்துள்ளனர். இருப்பினும் அதை அசால்ட்டாக நினைத்து தொடர்ச்சியாக திருடி வந்துள்ளார். குறிப்பாக சென்னையில் இருந்தே பேருந்தில் எவ்வளவு பணம் வேணாலும் தருகிறேன், என்னை விட்டுவிடுங்கள் என கண்ணீர் விட்டு கதறி அழுததாக கூறப்படுகிறது. விசாரணைக்கு பிறகு போலீசார் பாரதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். பாரதிக்கு லட்சக்கணக்கில் பணம் இருந்தும் திருட்டு பழக்கத்தை விடாமல் இருந்ததால் அவரின் ஹேபிட்டே அவருக்கு ஆப்பாக அமைந்துவிட்டது என பலரும் கவலை தெரிவிக்கின்றனர்.
பார்த்தீங்களா நண்பரே, அவங்க அந்த அளவுக்கு ஒரு வறுமையானவங்களோ ஏழையானவங்களோ கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறவங்க கிடையாது. வறுமைக்காக அவங்க திருடலை, அவங்களுடைய பழக்கத்துக்காக ஹேபிட்டாக மாறிடுச்சு. ஒரு சின்ன விஷயம் தொடர்ந்து செய்ய செய்ய அவங்களுடைய பழக்க வழக்கமாக மாறிடுச்சு. அதை அவங்களால விட முடியல. இருக்காங்க, அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களால அதை மாற்றிக்க முடியல.
உலகத்தில் நான் அடிக்காத சரக்கே கிடையாது. வந்து சாப்பாடாகவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுதான் என் லைஃப்பில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. திருத்தி வரட்டு எல்லாம்.
இது மாதிரி தான் நம்ம ஒரு சின்ன விஷயத்தை தொடர்ந்து செய்ய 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 நம்மளால் அதை விட முடியாத ஒரு அடிக்ஷன், ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளாக நம்ம போயிடுறோம். இந்த அடிமைத்தனத்திலேருந்து விடுதலையாக்க தான் ஆண்டவராகிய இயேசு நான் வந்தார். அவரை நம்பி அவரை நம் முழு மனசோடு ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமாக அவர் நம்முடைய அடிமைத்தனம் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை நீங்கள் அடிமைத்தனமாக நினைக்கிறீங்களோ அது எல்லாவற்றிலிருந்து விடுதலை தர ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டும்தான் முடியும். முக்கியமாக ஜென்ம சுபாவங்களிலிருந்து விடுதலை தர ஆண்டவராகிய இயேசுவால் மட்டும்தான் முடியும்.